நேர்களே, தொடர்ந்து வரும் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வது உங்கள் அன்பின் எட்வர்ட் அருள் நேசதாசன். நேர்களே, நிகழ்ச்சியில் அடுத்து நான் படித்த பள்ளி புனித பத்திரிசியார் கல்லூரி, யாழ்ப்பாணம், Saint Patrick's College இன்று தன்னுடைய நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டில் கால் பதித்து நிற்கின்றது. அந்த விழா அங்கு மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. உலகம் பூராகவும் இருந்து பழைய மாணவர்கள் அங்கு சென்று கல்லூரி மாணவர்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள், வணக்கத்துக்குரிய தந்தையர்கள் என்று எல்லாரோடும் இணைந்து மிக குதூகலமாக அந்த விழா இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வேளையிலே பழைய மாணவனாகிய நான் இங்கிருந்து என்னுடைய பள்ளியினுடைய நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். இன்று இந்த ஒலிபரப்பு துறையில் நாற்பத்தி மூன்று ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஒலி வாங்கியை கையில் எடுத்த நான் இன்று நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக இந்த ஒலிபரப்பு துறையில் நீடித்து கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு அத்திவாரமிட்டது என்னுடைய குடும்பமும் என்னுடைய கல்லூரியும் தான். அன்றிலிருந்து இன்று வரை நான் யார் என்ற அந்த கேள்விக்கான பதில் கூட இந்த நினைவுச் சாரலினூடாக உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நினைக்கின்றேன். சரி, எனது கல்லூரியின் பக்கம் நான் இப்பொழுது போகிறேன்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே,
பழகி கழித்த தோழர்களே பறந்து செல்கின்றோம்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து.
பழகி கழித்த தோழர்களே பறந்து.
நினைவுச் சாரல். புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவர்களின் எதிர்கால கனவு இல்லம், அழியாத நினைவுகளின் காட்சியகம். எனக்கும் கல்லூரிக்குமான உறவின் ஞாபகம் இப்போ தாலாட்டுகிறது. அழகிய நினைவுகளால் இதயம் பூரிக்கிறது. நினைவுச் சாரல் அடிக்கிறது. என் எதிர்கால கனவுக்கு ஒரு மையப்புள்ளியாக விளங்கிய அறிவாலயத்தை நெஞ்சிலிருத்தி மீட்டி பார்க்கின்றேன். ஆரம்ப கல்வியை நிறைவு செய்த எனக்கு உயர்கல்விக்கு கரம் கொடுத்தது புனித பத்திரிசியார் கல்லூரி. பழகிய நண்பர்கள், கற்பித்த ஆசிரியர்களை பிரிகின்ற ஓர் பரிதவிப்பு. கனவுகளுடனும் தேடல்களுடனும் கல்லூரிக்குள் நுழைகின்றேன். கல்லூரி கதவுகள் அகலத் திறந்து என்னை வரவேற்கிறது. புதிய முகங்கள், புதிய சூழல், எப்படியாகுமோ என்று ஒரு ஏக்கம்.
வகுப்பு ஆறு ஆண்டில் என் உயர்கல்வியை ஆரம்பித்தேன். நாள் செல்ல செல்ல நட்பு வட்டமும் அதிபர் ஆசிரியர்களின் கவனிப்பும் கண்டிப்பும் கற்பிக்கும் முறையும் என் இதயத்தை தொட்டது. தன் நம்பிக்கையுடன் பயணித்தேன். என் பயணத்தின் முதல் மைல்கல் கணித மேதை ஆசிரியர் அகஸ்டீன் அவர்கள். அவரின் கைப்பட்டு நான் துலங்கினேன். அவரின் நுண்ணறிவும் இலகுவாக கற்பிக்கும் முறையும் கனிவான அணுகுதலும் என்னை கணிதத்தின் பால் ஈர்த்தது. ஆண்டுகள் செல்ல செல்ல இன்னும் பல கணித ஆசிரியர்களின் கற்பித்தலினாலும் வழிகாட்டுதலினாலும் நான் கற்றுத் தேர்ந்தேன். அவர்களின் கற்பித்தலின் வழிகாட்டலில் நானும் ஆசிரியரானேன். கிளிநொச்சி மாவட்டத்தில் எனது ஆசிரிய பணியில் உருவாக்கப்பட்ட மாணவன் முதல் பொறியியலாளராக வெளிவந்தார். இந்த பெருமைகள் என்னை நெறிப்படுத்திய அகஸ்டின் மாஸ்டர் உட்பட ஏனைய கணித ஆசிரியர்களையே சாரும். இன்று நான் ஆஸ்திரேலியாவில் ஒரு பொறியியலாளராக பணியாற்றுகிறேன் என்றால் அத்தனை பெருமையும் என் ஆசிரியர்களுக்கே சமர்ப்பணம். கற்பித்தலில் தொட்ட அகஸ்டின் மாஸ்டரின் உறவு குடும்ப உறவாக மாறியது. முதுமையிலும் என் தந்தை ஒவ்வொரு கிழமையும் அகஸ்டின் மாஸ்டரின் வரவுக்காக காத்திருப்பார். இன்று அவர் இல்லை. அவரின் நினைவு அழியாது எங்கள் குடும்பத்துடன் வாழ்கிறது. அவரின் ஆத்மா அமைதி பெற வேண்டுகின்றேன். எனது கல்வி பயணத்தில் ஆரம்ப நிலை ஆண்டு ஏழில் யாழ் மாவட்ட ரீதியிலான பேச்சு போட்டிக்கான மாணவர் தேடலுக்கான சுற்று நிரூபம் ஆசிரியர்களை சென்றடைந்தது. வயது கட்டுப்பாடில்லை. எங்கள் கல்லூரி மாவட்டத்தில் மாணவர் தேடல் இடம்பெற்றது. அப்போட்டிகளின் முடிவில் மாவட்ட ரீதியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கல்லூரி சார்பாக எனக்கு கிடைத்தது. அதிபர் மதுரநாயகம் அடிகளாரினதும் ஆசிரியர் சி ஆர் ஜோசப் அவர்களினதும் பயிற்சியும் அர்ப்பணிப்பும் எனக்கு உந்து சக்தியாக அமைந்தது. பேச்சு போட்டியில் யாழ் மாவட்டத்தில் முதல் மாணவனாக வெற்றியீட்டி கல்லூரிக்கு பெருமை சேர்த்தேன். வெற்றியீட்டிய என்னை அரவணைத்து உச்சி முகர்ந்த அதிபர்கள் ஆசிரியர்களின் உயரிய பண்பு என் உள்ளத்தை பாதித்தது. காலம் கடந்தும் காலாவதியாகிவிடாத அதிபர்கள் ஆசிரியர்களின் அன்பும் பண்பும் கனிவும் கண்டிப்பும் என் வளர்ச்சியின் படிக்கல்லானது. அழியாத நினைவுகளில் தடம் பதித்து இன்றும் நன்றியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். முடிவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காது முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கற்றுத்தந்த கல்லூரி தாயை நெஞ்சினிக்கும் இனிய நினைவுகளுடன் கரம் கூப்பி வணங்குகிறேன்.
என் கல்வி பயணத்தின் இறுதி ஆண்டில் ஆங்கில மொழியில் மட்டுமே நடாத்தப்பட்ட ஆங்கில மொழி தினம் இங்கிலீஷ் டே தமிழ் மொழியிலும் முத்தமிழ் விழாவாக அரங்கேற அங்கீகாரம் கிடைத்தது. உயர் பிரிவு அதிபர் பிரான்சிஸ் அடிகளார், மத்திய பிரிவு அதிபர் ராஜன் அடிகளார் கூட்டு முயற்சியில் முத்தமிழ் விழா தமிழ் மொழியிலும் மேடையேறியது. அன்னை தமிழை அரங்கேற்ற அனைத்து மாணவர்களும் உற்சாகமாக ஒன்று திரண்டார்கள். தமிழ் மொழியிலான முத்தமிழ் விழாவின் தலைமை பணியை நான் ஏற்றுக்கொண்டேன். வரலாறு தாமாக உருவாவதில்லை, வரலாற்றை நாம் தாமே உருவாக்க வேண்டும். அன்னை தமிழின் முத்தமிழ் விழா கல்லூரியின் வரலாற்றில் பொன்னெழுத்தில் பொறிக்கப்பட வேண்டியது. முத்தமிழ் விழாவின் பிரதம அதிதியாக மூத்த தமிழறிஞர் வனபிதா தனிநாயகம் அடிகளார் கலந்து சிறப்பித்ததும் ஒரு வரலாற்று பெருமை. தனிநாயகம் அடிகளாரை கல்லூரி அதிபர்கள் தமிழ் பண்பாட்டின்படி பொட்டிட்டு பூமாலை சூடி ஆராத்தி எடுத்து நாதஸ்வர இசை முழங்க ஆசிரியர்கள் மாணவர்கள் புடைசூழ அரங்குக்கு அழைத்து வரப்பட்ட இனிய காட்சி என்றும் நினைவில் நின்று நிழலாடுகிறது. அதிபர்கள் ஆசிரியர்கள் கரம் பற்றி மாணவர்களின் அயராத உழைப்பில் பண்பாட்டு நிகழ்வுகள், பல்சுவை நிகழ்ச்சிகள், இதயம் தொடும் இன்னிசையுடன் அலங்காரங்கள், ஆரவாரங்கள், ஆர்ப்பரிப்புகள் மத்தியில் அன்னையவள் அரங்கேறினாள். பண்பாட்டு உடையில் மாணவர்கள் பட்டாம்பூச்சியாக வட்டமிட ஒட்டுமொத்த கல்லூரியே விழாக்கோலம் பூண்டது. இந்நாள் என் வாழ்வின் பொன்னாள். என் கல்வி பயணத்தின் இறுதி ஆண்டும் கூட. கல்லூரி தாயை தொட்டு வணங்கி அதிபர் ஆசிரியர்களுக்கு கரம் பற்றி நன்றி கூறி மாணவர்களை ஆறத் தழுவி அன்பு மழை பொழிய கண்ணீர் மல்க கனத்த நெஞ்சுடன் விடைபெற்று எனது எதிர்கால தேடலுக்கு தயாரானேன். துரும்பாக உள்நுழைந்த என்னை புடமிட்ட கல்லூரி தாயே வாழ்க வளமுடன் வாழ்கவென வாழ்த்திக் கொண்டே இருக்கின்றேன். சம்பத்தரசியார் கல்லூரியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு விடைபெற்ற எனக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டு ஆண்டுகள் கணித ஆசிரியராக பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தொழில்நுட்பவியலாளராக பணியாற்றும் வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. உள்நுழைந்த எனக்கு என் கனவுகளில் ஒன்றான கலையும் கை கொடுத்தது. சம்பத்தரசியார் கல்லூரியில் புடமிடப்பட்ட நான் ஒலிவாங்கியை கையில் எடுத்து ஒலி பரப்பாளனானேன். வானொலி நாடகம், நிகழ்ச்சி தொகுப்பு இப்படி பன்முக சேவையில் பணியாற்றினேன். நாட்டின் அசாதாரண சூழ்நிலையால் புலம்பெயர்ந்து இங்கிலாந்து நாட்டில் என் பட்டப்படிப்பை முடித்து ஒரு பொறியியலாளனாக வெளிவந்தேன்.
ஆஸ்திரேலியா மெல்பர்ன் நகரில் பிரிசிஷியன் சர்க்கிட் டெக்னாலஜி கம்பெனியில் பொறியியலாளராக பணி ஏற்றிட்ட என் வாழ்வில் நான் கடந்து வந்த கலை வாழ்வும் ஒரு அங்கமானது. ஆஸ்திரேலியா இருபத்தி நான்கு மணி நேர இன்பத்தமிழ் வானொலியில் பகுதி நேர அறிவிப்பாளராக பணியாற்றிய நான் வானமுதம் வானொலியில் எண்பத்தி எட்டு தசம் ஆறு எஃப்எம், த்ரீ ட்ரிபிள் செட் தொண்ணூற்றி ரெண்டு தசம் மூன்று எஃப்எம் ஆகிய வானொலிகளில் தடம் பதித்து ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்நிலையில் கிறுக்கல்களை ஆச்சரிய குறிகளாக்கிய என் கல்லூரி கோயிலையும் கல்வெட்டுக்களாய் கலங்கரை விளக்கங்களாய் வாழ வழிகாட்டிய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஒளியூட்டிய ஆசிரிய பெருந்தகைகளையும் நன்றியுடன் நினைவு கூறுகின்றேன். வெறும் கல்லாய் இருந்த மாணவ செல்வங்களை பட்டை தீட்டி ஜொலிக்கும் வைரமாய் மாற்றிய கல்வி மான்களை தன்னகத்தே கொண்ட கல்லூரி தாய் இன்று நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வருடங்களில் அடிபதித்து நிற்கிறாய். தோணியாக ஏணியாக எம்மை தாலாட்டி பாராட்டி பட்டங்கள் பல பெற்றிட படிக்கல்லாய் விளங்கிய எமது கல்லூரியில் புடமிடப்பட்ட மாணவன் என்று கூறிக்கொள்வதில் பெருமையடைகிறேன், பேருவகை கொள்ளுகிறேன். காலங்கள் கடந்தும் நடந்து வந்த பாதையை நன்றியுடன் நினைத்து பார்க்கின்றேன். கண்ணீர் மல்க கரங்கூப்பி நன்றி கூறுகின்றேன். நிஜங்கள் நிலைப்பதில்லை, நினைவுகள் அழிவதில்லை. காலாவதியாகிவிடா இனிய நினைவுகள் என்றும் என்னுடன் வாழ என் பயணம் தொடரும். வாழ்க தமிழ், வளர்க சம்பத்தரிசியார் கல்லூரி.
குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே. குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவி திரிந்தோமே.
குயில்களைப் போலே இரவும் பகலும் கூவி திரிந்தோமே. குயில்களைப் போலே இரவும் பகலும் கூவி திரிந்தோமே.
வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்தோமே. வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்தோமே.
வாழ்க்கை துன்பம் அறிந்திடாமல் வாழ்ந்து வந்தோமே, நாமே வாழ்ந்து வந்தோமே.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே,
தோழர்களே,
நேர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது நினைவு சாரல். எனது கல்லூரி, நான் படித்த பள்ளி புனித பத்திரிசியார் கல்லூரி, Saint Patricks College இன்று நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிறது. அங்கே உலகம் பூராகவும் இருந்து பழைய மாணவர்கள் அங்கு சென்று கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், தந்தையர்கள் எல்லோரோடும் இணைந்து அந்த விழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே மகாதேவ ஐயர் ஜெயராம சர்மா அவர்கள் தந்திருக்கின்ற ஒரு கவிதையை நான் உங்களோடு இணைத்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அவர் அடியை தினம் பரவி அவர் ஆசி பெற்றிடுவோம் என்ற தலைப்பிலே. அன்னையும் தந்தையும் காட்டிடுவார் ஆசானை, ஆசானோ அசடகற்றி ஆண்டவனை காட்டிடுவார். அகமிருக்கும் அழுக்கனைத்தும் அகற்றிடுவார் ஆசானை, அவரடியை தினம் பரவி அவர் ஆசி பெற்றிடுவோம். கற்பவற்றை தேர்ந்தெடுத்து கருவாக்கி நின்றிடுவார், கற்றவற்றை மனமமர்த்த கண்ணியமாய் உழைத்திடுவார். கற்றபடி நடந்துவிட கைகாட்டி ஆகிடுவார். கற்றுத்தந்த ஆசானின் கழல் பணிந்து நின்றாடிடுவோம். அறவழியில் நடப்பதற்கு அவர் துணையாயாகிடுவார். புறவழியில் மனமதனை போகாமல் செய்திடுவார். துணிவுடனே நடப்பதற்கு துணையாக அமைந்திடுவார். அவனிதனில் ஆசானின் ஆசியினை பெற்றிடுவோம். ஏணியாய் இருந்து எமையேற்றி விட்டிடுவார். ஞானியாய் மலர்ந்து நல்லுரைகள் நவின்றிடுவார். ஈனமாம் நினைப்பை இல்லாமல் செய்திடுவார். எல்லோரும் குருவினது திருவடியை பணிவோமே. தோழமை உணர்வுடனே தொட்டுமே அணைத்திடுவார். ஆழமாம் உரிமையுடன் அவர் அன்பை கடிந்திடுவார். கோழை என்னும் நினைப்பதனை குழியிட்டு புதைத்திடுவார். குவலயத்தில் ஆசானை கொண்டாடி மகிழ்வோமே. வாய்மை தனை மனமிருத்தி வாழுவென்று உரைத்திடுவார். கீழ்மை தனை மனம் இருந்து கிழித்தெறிந்து விடுவென்பார். தாய்மையுடன் அனைவரையும் தழுவியே நடவென்பார். தரணியிலே ஆசானிற்கு தலைவணங்கி நிற்போமே. ஆசானின் அறிவுரைகள் அத்தனையும் பொக்கிஷமே. அவர் அன்பை பெறுவதுவே அனைவர்க்கும் முக்கியமே. அகிலமதில் ஆண்டவனாய் காட்சி தரும் ஆசானை அனைவருமே அடிபரவி அகநிறைவு பெறுவோமே.
என்று ஒரு அருமையான கவிதையை மகாதேவ ஐயர் ஜெயராம சர்மா அவர்கள் தந்திருக்கின்றார்கள். இன்று எங்களுடைய கல்லூரி நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே ஆசிரியர்களை போற்றி இந்த கவிதையை வானிலைக்கு எடுத்து வந்ததில் எனக்கும் ஓர் மகிழ்ச்சி. சரி, தொடர்ந்து ஒரு பாடலை கேட்போம்.
அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள் வாழும் ஆசிரியர்கள். தாயும் தந்தை அடுத்து தாங்கி என்னை பிடித்து படிக்கச் சொன்னவர் பரிவாய் பார்த்து கொண்டவர் பரிவாய் பார்த்து கொண்டவர். அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள் வாழும் ஆசிரியர்கள். கருணை சொரிந்தவர் கல்வி கண்ணை திறந்தவர் கண்ணை திறந்தவர். கலையும் இலக்கியம் தெரிய கற்று தந்தவர் கற்று தந்தவர். அப்துல் கலாம் போன்ற ஆற்றல் நிறைந்த மனிதனை அணுவிஞ்ஞானியாக்கி நாட்டில் அழகு பார்த்தவர். அப்துல் கலாம் போன்ற ஆற்றல் நிறைந்த மனிதனை அணுவிஞ்ஞானியாக்கி நாட்டில் அழகு பார்த்தவர். முதல் குடிமகனாக தொழிலதிபருமாக ஆசிரியர்கள் துணையே மிகவும் பெரியது, அவர்கள் மேன்மையறியது. அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள் வாழும் ஆசிரியர்கள். போகும் பாதையின் வெளிச்சம் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள். பொறுமை அமைதியை நமக்கு சொன்ன அறிஞர்கள் சொன்ன அறிஞர்கள். நல்லொழுக்கம் நாவடக்கம் நாகரீகத்தை நமக்களித்த நன்றி மிகுந்த ஆசிரியர்கள். நல்லொழுக்கம் நாவடக்கம் நாகரீகத்தை நமக்களித்த நன்றி மிகுந்த ஆசிரியர்கள். அவர்கள் நினைவை நாமும் ஆயுள் வரை போற்ற ஆசிரியர்கள் தினமே உதயமானதே, இங்கே உதயமானதே.
அழகு தமிழ் ஊட்டி அறிவு சுடர் ஏற்றி வலிமை சக்தியாய் வாழும் ஆசிரியர்கள், வாழும் ஆசிரியர்கள். தாயும் தந்தை அடுத்து தாங்கி என்னை பிடித்து படிக்க சொன்னவர், பரிவாய் பார்த்து கொண்டவர், பரிவாய் பார்த்து கொண்டவர், பரிவாய் பார்த்து கொண்டவர்.